ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐயில் வந்திருக்கக்கூடிய அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். என்ன அப் அப்டேட்ஸ்னால், நேற்று நைட்டு நமக்கு வரக்கூடிய நோட்டீஸ் போர்டில் சொல்லக்கூடிய அப்டேட்ஸை பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காங்க, என்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, யார் யாருக்கு என்னென்ன வேலை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதை கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா Kings money maker YouTube channel. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம SBO பற்றின அப்டேஷன்ஸ் ஒன்று ஒன்றே கொடுத்துட்ருக்குறோம். நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா SBO பற்றின விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, B D O posting, withdrawal, work starting, இது மூணும் எப்பப்பெல்லாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத விளக்கமாக தெளிவாக நோட்டீஸ் போர்டில் பேசிக்கிறாங்க. நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா பக்கமும் நாங்கள் இதை சொல்லிகிட்டு இருக்கிறோம், வலியுறுத்தி சொல்லிகிட்டு இருக்கிறோம். எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. ஏன் நோட்டீஸ் போர்டு பார்க்கணும் அப்படின்னா, அரணிக்க இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் அன்னன்னைக்கு போய் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம எஸ்பிஓவில் முழுமையாக கரெக்டாக வேலை பார்க்க முடியும். தவறு இல்லாமல் நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணுறாங்க. என்ன காரணம்னா நோட்டீஸ் போர்டு பார்க்குறதில்ல. ரைட், வாங்க வீடியோ போஸ்டிங் எப்படி வரும், சஸ்பென்ஸாக இருக்குல்ல. வீடியோ போஸ்டிங்க்கு எல்லாருமே அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணவங்களில் சூஸ் பண்ணியாச்சு. ஆறாயிரம் அப்ளிகேஷனில் எட்நூறு மெம்பர்ஸை சூஸ் பண்ணியாச்சு, செலெக்ஷன் பண்ணியாச்சு. அந்த எட்நூறில் இன்னும் ஒரு முந்நூறு நானூறு எடுக்க போகிறாங்க, ஃபில்ட்ரு பண்ண போகிறாங்க. ஃபில்ட்ரு பண்ணி ஃபைனலைஸ் பண்ண பிறகு உங்களுக்கு நீங்கள் வீடியோ போஸ்டிங்கில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயில் வரும். மெயில் பார்த்தால் போதுமானது அப்படின்னு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு நோட்டீஸ் போர்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா வித்ட்ராவல் ரெக்வெஸ்ட், வித்ட்ராவல் கொடுக்க போகிறாங்க. யார் யாருக்கு எப்போ எப்போ வித்ட்ராவல் வரும் அப்படிங்கிற விஷயங்கள் அப்டேஷன்ஸ் நோட்டீஸ் போர்டில் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து நோட்டீஸ் போர்டை கவனிச்சுட்டே வாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஸ்டார்டிங், ஒர்க் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இன்றைக்கா நாளைக்கா திங்களா செவ்வாயா புதனா அப்படிங்கிற விஷயங்கள் கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டில் இருக்குது. நான் எங்கே சொல்ல போகிறதில்ல. நோட்டீஸ் போர்டு போய் பாருங்கள். பார்த்துட்டு என்றைக்கு ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. அந்த ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணுறதை கற்றுக்கங்க. உங்களுடைய டவுன்லைன்ஸ்க்கும் கற்றுக் கொடுங்க. நோட்டீஸ் போர்டில் தான் இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் பார்த்தா தான் தெளிவாக இருக்க முடியும். அதனால் நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே டீட்டெயில்டாக கிட்டத்தட்ட ஒரு நியரஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆடியோ வந்திருக்கு. அதை பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு உண்டான work, video posting, work starting, இன்னும் எக்ஸ்ட்ரா விஷயங்கள் எல்லாமே சேர்ந்து சார் பேசியிருக்காங்க. அந்த ஆடியோவை கேட்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. எல்லாமே இங்கே விளக்கமாக சொல்லிட்டோம் அப்படின்னா நோட்டீஸ் போர்டு பார்க்க மாட்டேங்கிறோம். இதுவும் முக்கியம், நோட்டீஸ் போர்டு முக்கியம். இதை விட நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம், தவறில்லை. ஆனால் நோட்டீஸ் போர்டை ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா இழப்பீடு யாருக்குன்னா உங்களுக்கு மட்டும்தான். அதனால் நான் இந்த வீடியோ வந்து எல்லா விஷயத்தையும் முழுமையாக சொல்கிறதுக்கு நான் போடலை. எ- எங்களுடைய நோக்கம் எல்லாருமே நோட்டீஸ் போர்டை பார்க்கணும். உங்கள் டீம்மேட்ஸையும் பார்க்க வைங்க, நீங்களும் பாருங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டே வாங்க. நிறைய விஷயங்கள் அப்டேஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கிங்ஸ் மணிமேக்கர் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.